நன்றி சொல்ல உனக்கு வார்த்தை இல்லை எனக்கு, இப்படி வந்து சொல்ற மாதிரி தான் ஈரான் நம்ம இந்தியாவுக்கு நன்றி சொல்லியிருக்காங்க. இன்னைக்கு நம்ம வீடியோல இந்த ஒரு விஷயத்தை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். ஒரு வழியா இஸ்ரேலுக்கும் ஈரானுக்கும் இருந்த பஞ்சாயத்து முடிவுக்கு வந்துருச்சுங்க. ரெண்டு நாடுகளுமே போர் நிறுத்தத்தை வந்து அறிவிச்சிட்டாங்க. இப்படி இருக்கும்போது ஈரான் வந்து இந்தியாவுக்கு நன்றி சொல்லியிருக்காங்க. நியூ டெல்லியில உள்ள iran embassy என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, இந்தியாவுக்கு நன்றி சொல்லி ஒரு பெரிய அறிக்கையை வந்து வெளியிட்டிருக்காங்க. அதில் அவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இப்போ ரொம்ப நாளாக இஸ்ரேலுக்கும் ஈரானுக்கும் பெரிய பிரச்சனை வந்து இருந்துச்சு. எங்கள் மேலே இஸ்ரேல் வந்து ஒரு பெரிய தாக்குதலை வந்து நடத்துனாங்க. அவங்க கூட சேர்ந்துக்கிட்டு அமெரிக்காவும் எங்கள் மேலே பெரிய தாக்குதலை வந்து நடத்துனாங்க. ஆனால் இதுக்கெல்லாம் நாங்கள் ஒரு பெரிய பதிலடி வந்து கொடுத்துட்டோம். இந்த மாதிரி நாங்கள் வந்து இஸ்ரேல் கிட்டையும் அமெரிக்கா கிட்டையும் மாட்டி கஷ்டப்படும் போது எங்களுக்கு இந்திய மக்கள் ரொம்பவே உறுதுணையாக இருந்தாங்க. இந்திய மக்கள் மட்டும் இல்லாமல் இந்தியாவில் உள்ள அரசியல்வாதிகள்ல இருந்து பல பேர் வந்து எங்கள் நாட்டுக்கு வந்து சப்போர்ட் பண்ணாங்க. எங்களுக்கு இந்த இக்கட்டான சூழ்நிலையில சப்போர்ட் பண்ணதுக்கு நாங்கள் வந்து உங்களுக்கு நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கோம். அதனால நாங்கள் எங்களோட மனமார்ந்த நன்றியை உங்களுக்கு வந்து தெரிவிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அறிக்கையில வந்து சொல்லியிருக்காங்க. இதெல்லாம் விட அவங்க கடைசியில சொன்ன வார்த்தை தாங்க எல்லாத்துக்குமே ஒரு ஆச்சரியத்தை வந்து ஏற்படுத்திருச்சு. கடைசியில வந்து என்ன எழுதியிருக்காங்க அப்படின்னா, ஜெய் ஈரான் ஜெய் ஹிந்த் அப்படின்னு சொல்லிட்டு எழுதியிருக்காங்க. இதை வந்து பார்த்துட்டு தான் எல்லாருமே ஈரானை வந்து பாராட்டிட்டு வந்துட்டு இருக்காங்க. பரவாயில்லையேப்பா, இவங்க இந்தியாவுக்கு நன்றி சொன்னது மட்டும் இல்லாம ஜெய்ஹிந்துன்னெலாம் வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்களே, உண்மையிலே வந்து ஈரான் பெரிய விஷயம் பண்ணியிருக்காங்க அப்படின்னு பல பேர் ஈரானை பாராட்டிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஆனா இந்த விஷயத்துல உண்மையிலே இந்தியாவை நினைக்கும் போது ரொம்ப பெருமையா இருக்குங்க. ஏன்னா இஸ்ரேல் ஈரான் பிரச்சனை முடிவுக்கு வந்தது காரணம் நான் தான் நான் தான் சொல்லிட்டு ஒரு பக்கம் அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் மார்த்தட்டிட்டு இருக்காரு. ஆனா அவருக்கு எந்த விதமான கிரெடிட்டும் கிடைக்க மாட்டேங்குது. ஆனா நம்ம இந்தியா இஸ்ரேல் ஈரான் பிரச்சனையில ஸ்டார்டிங்ல இருந்து இப்போ வரைக்கும் என்ன நிலைப்பாடுல வந்து இருக்கோம்? எப்பா ரெண்டு நாடுகளும் உட்கார்ந்து பேசி உங்களோட பிரச்சனையை வந்து தீர்த்து வச்சுக்கோங்க, பேச்சுவார்த்தை மட்டும்தான் உங்களோட பிரச்சனைக்கு வந்து முடிவு கொண்டு வரும்னு சொல்லி ஸ்டார்டிங்ல இருந்து இப்போ வரைக்கும் ஒரே கருத்தை தான் வந்து சொன்னோம். ஆனா அந்த ஒரு கருத்துக்கே மதிப்பு கொடுத்து இந்த ஒரு போர் நிறுத்தம் வந்து வந்தவுடனே நம்ம இந்தியாவுக்கு நன்றி சொல்றாங்க அப்படின்னா இது வந்து பெரிய விஷயங்க. ஏன்னா நம்ம பிரதமர் மோடி அவர்கள் வந்து ஈரான் அதிபருக்கு கால் பண்ணி கூட இதே ஒரு விஷயத்தை தான் வந்து சொன்னாரு. ரெண்டு நாடுகளுமே பேச்சுவார்த்தை மூலமா இந்த ஒரு பிரச்சனையை வந்து தீர்த்துக்கோங்க, மாத்தி மாத்தி தாக்குதல் நடத்துனீங்க அப்படின்னா கண்டிப்பா இந்த பிரச்சனை முடிவுக்கு வராது, பேச்சுவார்த்தை மட்டும்தான் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணும் அப்படின்னு ஒரே கருத்தை தான் வந்து சொல்லியிருந்தாரு. அந்த கருத்துக்கே ஈரான் வந்து இந்தியாவுக்கு ஒரு முக்கியத்துவத்தை வந்து கொடுத்துருக்காங்க. இப்ப இது மூலமாவே இந்தியா மேல எந்த அளவுக்கு நம்பகத்தன்மை வந்து இருக்கு அப்படின்றத ஈரான் வந்து உணர்த்திட்டாங்க. ஏன்னா மற்ற நாடுகள் மாதிரி இல்லாம ரெண்டு நாடுகளுக்கு இடையில பிரச்சனையா, இதுதான் நம்ம அரசியல் பண்ண சரியான நேரம், இந்த சமயத்துல போய் கொளுத்தி போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு நாடுகளுக்கு இடையில கொளுத்தி போடாம நம்ம இந்தியாவை பொறுத்த வரைக்கும் உலகத்துல எந்த ரெண்டு நாடுகளுக்கு இடையில பிரச்சனை வந்தாலும் சரி, நம்ம எல்லா நாடுகளுக்குமே நம்ம சொல்ற தாரக மந்திரம் என்ன அப்படின்னா, மாத்தி மாத்தி சண்டை போட்டுக்காதீங்க, அமைதியான முறையில் வந்து நீங்கள் அந்த பிரச்சனையை வந்து முடிச்சுக்கோங்கன்னு சொல்லிட்டு எப்பயுமே நம்ம இதே ஒரு கருத்தை தான் வந்து சொல்கிறோம். இந்த ஒரு கருத்துனால தான் உலக அரங்கில் இந்தியா மேலே உள்ள நம்பகத்தன்மை வந்து அதிகமாக இருக்குங்க. இப்போ இதனால தான் எல்லாருமே வந்து இந்தியாவை பாராட்டிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஆனால் இங்கே உள்ள ஒரு சில பேர் இந்தியா பண்ணுறது சரியா பாருங்க, பாகிஸ்தான்லாம் வந்து அமெரிக்காவுக்கு கண்டனம் தெரிவித்தாங்க, பாகிஸ்தான்லாம் அந்த மாதிரி பண்ணாங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே உள்ள ஒரு சில பேர் ஊட்டிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஆனால் நம்ம இந்தியாவுக்கு எதை பண்ணணும் எதை பண்ணக்கூடாது அப்படின்றது ரொம்ப தெளிவாக வந்து தெரியுங்க. ஏன்னா நம்ம இண்டிபெண்ட் ஃபாரின் பாலிசியை நம்ம வந்து ஃபாலோ பண்ணிட்டு வந்துட்டு இருக்கோம். இப்போ நம்மளோட உள்நாட்டு பிரச்சனையிலையும் நம்ம எந்த நாடையும் தலையிட விட மாட்டோம். அதே மாதிரி மற்ற நாடோட உள்நாட்டு பிரச்சனையிலையும் நம்ம வந்து தலையிட மாட்டோம். இந்த ஒரு விஷயத்தில் நம்ம தெளிவாக கரெக்டாக வந்து இருப்போம். இப்போ இதனால தான் உலக அரங்கில் மற்ற நாடுகளுக்கு இந்தியா மேலே ஒரு மரியாதை வந்து இருக்குது. ஆனால் அமெரிக்கா மாதிரி நாடுகள் மற்ற நாடுகளோட பிரச்சனையில் போய் மூக்க நுழைக்கிறனால அந்த நாட்டு மேலே இருக்கிற மரியாதை வந்து குறைஞ்சுதாங்க வந்து போகுது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷனில் வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் உங்களை வந்து மீட் பண்ணுறேன். Bye friends.